ஓட மாதிரி போட்டிருக்காங்க சார். வாய்க்கால் மாதிரி போட்டிருக்காங்க. மழை பெஞ்ச உடனே என்ன ஆகும்னா, அவ்வளோ வீட்டுக்குள்ள வந்துரும். அங்க இருக்க வீடுகள் தான் ஃபுல்லா எல்லா வீடுகளும்.
தண்ணியை போறதுக்கு தான் வாய்க்கால் எடுத்து விட்டுருக்காங்க.
முத்துராஜ் நகர்
சென்னாயப்பட்டி பஞ்சாயத்து.
இது சார் வெஸ்ட் வெஸ்ட் கண்ட்ரோல்.
மழை பெஞ்சா வெளியே வர முடியாது இருக்கிறாங்க.
போகுது. சடன்னு போனோம்னா தெருவுக்குள்ள பூந்துரும்.
மிஷின் வேலையாகி போச்சு.
மிஷின் வேலை நீங்க கொட்டலாமா?
சரி,
மிஷின் வேலை கொட்ட சொன்ன பெரிய உங்களுக்கு யாரு?
பெர்மிஷன் வேணாம்.
ஆ, அப்புறம் கொட்டுறீங்க.
தவறு தானே. அது என்ன
வண்டி சிஸ்டம் சார், கேஸ் போடுங்க, தூக்கி விடுங்க.
இவரு தான் காசு வேண்டது கூட சொல்றாரு என்னமோ, அதனால ஒரு இது கொண்டாடுறாரு நம்ம வீட்டுல.
என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
யாருன்னா புரியல.
உங்களை தான் சொல்றேன்.
ரிப்போர்ட் வந்துட்டாங்களா?
ம் ம் வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
இந்த புதிய தலைமுறை யாரும் சொல்லியிருக்கேன்.
அவர் சன் டிவிக்கு ஃபோன் பண்ணியிருக்கு டோமினிக்கு.
டோமினிக்கு ஃபங்க்ஷன் இருக்காங்க. டோமினிக்கு ராமு
வேற யாரையும் அனுப்பிச்சி விட்றேன் நான்.
நீ பண்ண தப்புக்கு நீ சொல்ற, நீ அவ்வளவுதான். நீ ஒண்ணு ஒண்ணு புண்ணியம் பண்ணி கொடுக்க கிடையாது. அது இருக்கு போகல.
பண்ண தப்பு, நான் பண்ண தப்புக்கு நான் அதை பண்ணி தரேன்.
எடுங்க.
சரி, இப்ப அள்ளிட்டு போயிட்டாங்க. சரி, திரும்ப வந்து கொட்ட மாட்டாங்கன்னு என்னன்னு உறுதி இருக்குது?
இல்ல, இதை கொண்டு போய் எங்க கொட்டுவாங்க?
போன ரோடு வழியா போன அந்த வண்டி நான் புடிச்சு வச்சிருந்தேன்.
பனிஷ் பண்ணுங்க அவங்களுக்கு. கேஸ் போட்டு வண்டி உள்ள அவர் அள்ளுறத அள்ளட்டும்.
கேஸ் தான் அது. கேஸா எனக்கு ஏன்னா, என்னன்னாக்கா, இனிமே எவன் குப்பை கொ- கோழிகள் கல்வி
கேஸ்
மிஷின் வேலையாகி போச்சு.
மிஷின் வேலை நீங்க கொட்டலாமா?
சரி,
மிஷின் வேலை கொட்ட சொன்ன பெரிய உங்களுக்கு யாரு?
பெர்மிஷன் வேணாம்.
ஆ, அப்புறம் கொட்டுறீங்க.
தவறு தானே. அது என்ன
வண்டி சிஸ்டம் சார், கேஸ் போடுங்க, தூக்கி விடுங்க. கேஸ் போடுங்க, வண்டி போங்க, வண்டி போங்க.
எனக்கு ஒரு நாள் கொட்டாம தெரியலையே, ஒரு நாள் கொட்டாம தெரியாது, தெரியாது.
ஏய், ஏறுண்ணே.
கேஸ் போட்டு உள்ள வண்டியை கொண்டு போங்க.
வண்டியை கொண்டு போங்க.
எதுக்கு ஆளே கேஸ்
வண்டி உள்ள கொண்டு போங்க. முடிச்சு போட்டு கேட்டேன்.
இதுல மழை பெய்யற தண்ணி ஃபுல்லா அந்த தெருவுக்குள்ள இதுக்குள்ள இது வழியா தாங்க வருது. இதை அடிச்சுக்கிட்டு தாங்க அப்படி அந்த தண்ணி வருது. உள்ள நாத்தம் தாங்க முடியல, சோத்துல கை வைக்க முடியல. ஆமா.
இவர் எங்க இன்சார்ஜ்?
நாயகர், உங்க இன்சார்ஜுக்கும் இந்த குப்பை மேடு சம்பந்தமே கிடையாது. இவங்க வேற உங்க கான்ட்ராக்டர் வந்து இப்ப முப்பது அடைச்சாக்க எடுக்கிற கான்ட்ராக்டர் அவங்க.
அப்புறம் இவரு
ஸ்ரீராம் எக்ஸல் குரூப் அவங்க. எக்ஸல் குரூப் வந்து சம்ம குப்பை மேடு சம்மந்தமே கிடையாது உங்களுக்கு. கூட டெஸ்ட் வராங்கன்னா கூட டெஸ்ட் குப்பை கூட கொட்டுறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு சம்மந்தமே இல்லை இதுல. ஏன் விநாயகர், நீங்க உள்ளே வரக்கூடாது, எங்க வர்றீங்க?
முப்பத்தெட்டு.
இல்ல, இவரு தான் காசு வேண்டது கூட சொல்றாரு என்னமோ, அதனால ஒரு இது கொண்டாடுறாரு நம்ம வீட்டுல.
என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
யாருன்னா புரியல.
உங்களை தான் சொல்றேன்.
ரிப்போர்ட் வந்துட்டாங்களா?
ம் ம் வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
இந்த புதிய தலைமுறை யாரும் சொல்லியிருக்கேன்.
அவர் சன் டிவிக்கு ஃபோன் பண்ணியிருக்கு டோமினிக்கு.
டோமினிக்கு ஃபங்க்ஷன் இருக்காங்க. டோமினிக்கு.